கோழை சாபாத்துகை பெரிச்சாளி பெரிச்சாளி ஆ பெரிச்சாளி. தளபதி, இதென்ன அக்கிரமம்? நமது கோட்டைக்குள்ளே இந்த பெரிச்சாளிகள் எப்படி நுழைந்தன?
அரசே, தாங்கள் தலைநகரம் சென்றிருந்த சமயம் பார்த்து இந்த பெருச்சாளிகள் எப்படியோ தந்திரமாக கோட்டைக்குள் நுழைந்திருக்க வேண்டும்.
சிசி, இவைகளை வளரவிட்டால் நாட்டுக்கெல்லாம் ஆபத்து. மக்கள் நலனே பெரிதாக நினைத்த மன்னவன் வாழ்ந்த இந்த நாட்டில் மக்களை சுரண்டி கொழுக்கும் இந்த பெருச்சாளிகளை வாடவிடுவதா? ஓடுங்கள், ஓடுங்கள், ஓடுங்கள்.
மகாபிரபு, உருவிய கத்தியை உரையில் போடுங்கள்.
உத்தரவு.
தாங்கள் கட்டளையிட்டால் இந்த கூட்டத்தை விரட்ட ஒரு பெரும் படையே காத்திருக்கிறது.
பகுத்தச்சாரை இப்படி தோற்கின் எப்படி ஜெயிக்கும்? அதற்கட்டும் தளபதி, எங்கே நம்முடைய மந்திரிகள் எல்லாம் காணவில்லை?
அரசே, இப்பொழுது விட்டால் பிறகு வாய்ப்பே கிடைக்காது என்று எல்லா மந்திரிகளும் வெளிநாட்டுக்கு சுற்றுப்பயணம் போயிருக்கிறார்கள்.
சுற்றுப்பயணமா? மக்கள் சோத்துக்கெல்லாம் ஆற்றி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் சுற்றுப்பயணம் ஒரு கேடா? திரும்பி வரட்டும். வெத்து பேப்பரில் கையெழுத்து வாங்கிக் கொண்டு அவர்கள் கணக்கை தீர்த்து விடுகிறேன்.
தீர்க்க வேண்டியதில்லை, கணக்கு கேட்டாலே போதும். குடு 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 குடு.
பலே தளபதி காரு, మీరు చాలా మంచి ఐడియా చెప్తున్నారు.
அது என்ன அரசே, பல மொழிகள் பேசுகிறீர்கள், உங்கள் தாய்மொழி எதுவோ?
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த தமிழ், இனத்தால் தமிழன், பிறப்பால் இந்தியன்.
சபாஷ், நீங்கள் சாதாரண ராஜா அல்ல, ராஜாதி ராஜா.
அழகாக தோன்றும் ஒரு கருநாகம் கண்டேன். அநியாயம் செய்பவர்க்கும் மரியாதை கண்டேன். சதிகார கூட்டம் ஒன்று சபையேற கண்டேன். தவறென்று என்னை சொல்லும் பரிதாபம் கண்டேன். கொள்ளையடிப்போன் வள்ளலை போலே, கோவிலை இடிப்போன் சாமியை போலே வாழ்கின்றான். ஊழல் செய்பவன் யோக்கியன் போலே, ஊரை ஏய்ப்பவன் உத்தமன் போலே காண்கின்றான்.
வருக வருக காவல்துறையே வருக. என்ன செய்தி? எல்லையிலே எதிரிகள் புகுந்து விட்டனரா? என் உதவி தேவையா?
இல்ல, உன்னால பொதுஜனங்களுக்கு தொல்லைன்னு எங்களுக்கு புகார் வந்திருக்கு.
தொல்லையா? என்னால் மக்களுக்கு தொல்லையா?
ஆமா, அதுக்காக உன்னை கைது செய்ய வந்திருக்க.
நான் என்ன குற்றம் செய்தேன்? யாரையாவது கொன்றேனா? கொள்ளையடித்தேனா? பிறர் குடியை கெடுத்தேனா? என்னையே கைது செய்யும் அளவுக்கு இந்த நாட்டிலே அராஜகம் பெருகிவிட்டதா? ஆமாம் தளபதி, இப்போது போலீஸ் மந்திரி யார்?
இலாக்காக்கள் அடிக்கடி மாறிக்கொண்டே இருப்பதால் இப்போது போலீஸ் மந்திரி யார் என்று தெரியவில்லை. அநேகமாக
அவரா? அவர் என்னுடைய இனிய நண்பராயிற்றே.
மகாராஜா, அமைச்சருக்கு தெரியாமல் இவர்கள் எல்லாம் கீழ்மட்ட அதிகாரிகளின் பேச்சை கேட்டு வந்திருக்கிறார்கள் போல் இருக்கிறது.
கீழ்மட்டத்திலே உள்ளவர்களின் தவறான நடத்தையினால் தானே மேல்மட்டத்திலே உள்ளவர்களுக்கு கெட்ட பெயரே ஏற்படுகிறது. குற்றவாளிகள் எல்லாம் வெளியே, நிரபராதிகள் எல்லாம் உள்ளே. இதுதான் இந்த நாட்டின் சட்டமா?
சட்டத்தின் பின்னால் நின்று சதிராடும் கூட்டம், தலை மாறி ஆடும் இன்று அதிகார ஆட்டம். என்றைக்கும் மேலிடத்தில் இவர் மீது நோட்டம். இப்போது புரியாது எதிர்காலம் காட்டும். நாடக வேஷம் கூட வராது, நாளைய உலகம் இவரை விடாது சொல்கின்றேன். பல நாள் திருடன் ஒரு நாள் சிறையில் பாவம் செய்பவன் தலைமுறை வரையில் பார்க்கின்றேன். நீங்கள் அத்தனை பேரும் உத்தமதானா சொல்லுங்கள். உங்கள் ஆசை நெஞ்சை தொட்டு பார்த்துக் கொள்ளுங்கள்.